என்னன்னாக்கா, ஒரு நல்ல சிந்தனை உள்ளவர், நல்ல விஷயங்களை மட்டுமே பேசக்கூடியவர், நல்ல செயல்பாடுகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடியவர் கங்கை நதிக்கு சென்று குளிக்கலாம்னு போறாரு. அங்க போனா அவருக்கு முன்னால ஒரு 2-3 பேர், நாங்கெல்லாம் நிறைய பாவம் செஞ்சிருக்கோம், எங்களுடைய பாவங்களை எல்லாம் கங்கை தாயான நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூழ்கிறாங்க. இதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. ஆனா நாம போய் இதை குளிக்க போய் அவங்கெல்லாம் வந்து அவங்க போக்குன அந்த பாவங்கள்லாம் நம்மளை வந்து ஒட்டிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. இந்த பாவங்கள் எல்லாம் அவங்ககிட்ட வந்துருதா அப்படின்னு. அப்ப அந்த கடவுள் சொல்றது, அது என்கிட்ட வருதா இல்லையா தெரியாது, ஆனால் அந்த நதிகளில் இருக்கும் அனைத்து பாவங்களும் வரும்பொழுது சூரியன் தன் கதிர்களால் தன்னால் இழுத்துக் கொள்கிறது. சரி, சூரியனை கேட்டார், அதை நான் மேகத்தை கிட்ட கொடுத்தேன். மேகத்தை கிட்ட நான் குளிச்சா அந்த பாவம் என்னை சேர்த்துமோன்னு பயமா இருக்கு, அதனாலதான் வந்து யோசனை நிற்கிறேன். அந்த கங்காதேவி சொல்றாங்க, இந்த மாதிரி பாவம் செய்தவர்கள் அனைத்தும் அனைவரும் வந்து இங்கே அவர்கள் பாவங்களை கரைத்து விடுகிறார்கள். ஆனால் நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் கொண்ட நல்ல மனிதர்கள் யாராவது ஒருவர் வந்து குளித்து விட்டால் அனைத்து பாவங்களும் போய் நான் புனிதராகிறேன். அப்ப நீங்க நல்லவங்க, நீங்க வந்து குளிச்சீங்கன்னா நான் புனிதமாகிறேன். அந்த கங்கையை. அப்போ அடுத்தவங்களுடைய நன்மைக்காக பாடுபடுகின்ற விஷயம் இல்லை. அனைவருக்கும் பாக்கியம் கிடைத்து விடாது. நம் அனைவருக்கும் அது கிடைத்திருக்கின்றது. நம்ம நினைச்சக்கூடாது, உங்கள் அனைவருக்கும் அது கிடைத்திருக்கிறது. நீங்கள் அதை பெருமையோடு பார்க்க வேண்டும். இதை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருப்பது ஸ்மைல் என்ற தொண்டு நிறுவனம். அந்த தொண்டு நிறுவனத்தோடு உங்களை நீங்கள் இணைத்துக் கொள்வதனால் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் உறவுகளும் புனிதமடைந்து விடுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சாரை பத்தி ஒரு விஷயம் சொல்லிட்டு போகணும். நினைக்கிறேன். மனசுல சிம்பிளா ஒன்று பட்டுச்சு, அது சரியா அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். என்னன்னாக்கா, பொதுவாகவே எல்லாருடைய பேரை சொல்லும் போது அப்பா பேரையும் நம்ம பேரையும் சேர்த்து தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி போது சாரோட பேரை நம்ம பேசும்போது, சார் பேர் சொல்ல தப்பா நினைச்சுக்காதீங்க, அவருடைய அப்பா பேரையும் இவர் பேரையும் சேர்க்கும்போது நாகராஜன் பரமசிவம் அப்படின்னு வருது. இரண்டு பேருடைய முதல் ஆங்கில எழுத்துக்களை எடுத்தோமேனால் என்பி என்றாகிறது. என்பின்னு சொன்னோம்னாலே எல்லாருக்கும் என்ன தெரியும்? நேஷனல் பர்மிட், அதாவது தேசிய சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி மனித நேயத்திற்காக தேசிய சான்றிதழாக நம் தலைவர் விளங்குகிறார் என்பதை சொல்லிக்கொண்டு என் உரையை முடித்துக்.